வணக்கம் நண்பர்களே, திருமதன் online info சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைக்கு எளிய முறையில் ஆனால் பவர்ஃபுல்லான மருத்துவ குறிப்பு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Genreviews online. இந்த வெப்சைட் போனீங்கன்னா தரமான பொருட்களுடைய ரிவ்யூஸ் நீங்கள் பார்க்க முடியும். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு பார்த்துக்கொள்ளலாம். தினம் ஒரு நெல்லிக்காய் எடுத்துங்க, லைட்டாக இஞ்சி சேர்த்துங்க, சளி பிடிக்காமல் இருக்கும். சேர்த்து ஒரு இரநூறு எம்எல் கால் லிட்டர் தண்ணியை வந்து சேர்த்து ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணிங்க. பார்த்தீங்கன்னா உப்பு சர்க்கரை எதுவுமே சேர்க்காம வெறும் இஞ்சி நெல்லிக்காய் தண்ணி இது மட்டும் செஞ்சு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த மாதிரி ஜூஸ் வந்து ரெடி பண்ணி குடிச்சிட்டு வாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டில் ஒரு ஸ்பூன் தனியாக தண்ணியில் ஊற வச்சு ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் ஊற வச்சு காலையில் அதை கொதிக்க வச்சு நூறு எம்எல் சுண்டுற அளவு கொதிக்க வச்சு அதையும் குடிச்சிட்டு வாங்க. துவர்ப்பு சுவையுள்ள காய்கள் அதே மாதிரி சேர்த்துங்க. சவு சவு நிறைய வந்து அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு வாங்க. இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக தைராய்டு சீக்கிரம் குணமாகுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான்வெஜ் அசைவத்தை வந்து கொஞ்சம் தவிர்த்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா சீக்கிரம் குணமாகும்னா நீங்கள் கொஞ்சம் அசைவம் சாப்பிடாம இருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு எடுக்கக்கூடிய சாப்பாடை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி வாக்கில் சாப்பிட்ருங்க. ஏன்னா நைட்டு சாப்பிட வேணாம், நைட்டு ஒரு ஏழு மணிக்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க, சீக்கிரமாக குணமாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு வேளை சாப்பாடில் ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம ஃப்ரூட்ஸ் ஐட்டம் மட்டும் எடுத்துக்கலாம். சோறு கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் ஐட்டம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிட்டு வேணால் சீக்கிரமாக வந்து நம்ம தைராய்டு பிரச்சனையை குணமாக்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா திருமதன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவர்ஃபுல்லான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய பேர் அனுபவத்தில் சொன்னது. நீங்கள் வந்து பவர்ஃபுல்லான டிப்ஸ் நீங்கள் கேட்கணுன்னா இந்த வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புலாம் இனிமேல் அடிக்கடி போட்டுட்ருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.